வணக்கம். இன்று நமது நாடு மிகப்பெரிய மற்றும் சிக்கலான பிரதிசந்திகளை கடந்து கொண்டிருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. இந்தியாவை சுற்றியுள்ள பாகிஸ்தான், நேபாளம், வங்கதேசம், இலங்கை, மாலத்தீவு, மியான்மர் போன்ற நாடுகள் அனைத்துமே எந்த நேரத்திலும் இந்தியாவிற்கு எதிராக திரும்பக்கூடிய சூழலில் உள்ளன. இந்த பட்டியலில் தற்போதைக்கு விதிவிலக்காக சொல்லக்கூடிய ஒரே நாடு பூட்டான் மட்டும்தான். வெளிநாட்டு சக்திகளின் நேரடி தாக்கத்திற்கு உட்படாமல் இந்தியாவுடன் நெருக்கமான நம்பிக்கைக்குரிய உறவை தொடர்ந்து பேணிக் கொண்டு வரும் ஒரே நாடாக பூட்டான் மட்டுமே உள்ளது. பாகிஸ்தானை பற்றி தனியாக விரிவாக சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆரம்ப காலங்களில் பாகிஸ்தான் அமெரிக்காவின் ஒரு கருவியாக செயல்பட்டது. அதன் பின்னர் சில ஆண்டுகளாக சீனாவின் செல்வாக்கின் கீழ் இயங்கும் நிலைக்கு சென்றது. தற்போது அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் இருபுறத்திலும் விளையாடிக் கொண்டே இந்தியாவிற்கு எதிரான சக்திகளில் முன்னணியில் நிற்கும் நாடாக விளங்குகிறது பாகிஸ்தான். அது இந்தியாவுடன் நீண்ட எல்லையை பகிர்ந்து கொள்கிறது என்பதே இந்த சூழலில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய அம்சமாகும். நேபாளத்தை எடுத்துக்கொண்டால் மக்களுக்கு இடையேயான உறவுகள், பரஸ்பர ஒத்துழைப்பு போன்றவற்றில் இந்தியா நேபாளம் உறவு மேலோட்டமாக நல்ல நிலையில்தான் உள்ளது. ஆனால் அதன் பின்னணியில் சீனாவின் செல்வாக்கு நேபாளத்தில் குறிப்பிடத்தக்க அளவில் வளர்ந்து வருகிறது. சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் நேபாள கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இடையிலான நெருக்கமான உறவு இந்தியாவுக்கு எந்த வகையிலும் சாதகமானதாக இல்லை. அதற்கு மேலாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் அமைந்துள்ள நாடு என்ற காரணத்தால் அமெரிக்காவும் நேபாளத்தில் தமது தாக்கத்தை அதிகரிக்க கடந்த சில ஆண்டுகளாக முயன்று வருகிறது. இலங்கையை பொறுத்தவரை அங்கும் சீனாவுக்கு பெரிய ஆர்வம் உள்ளது. தற்போதைய இலங்கை அரசில் கம்யூனிஸ்ட் சாயல் உள்ளதாக கருதப்படும் ஒரு நிர்வாக அமைப்பு தான் செயல்படுகிறது. ஆனால் இந்தியா சீனா போட்டியில் தங்களை ஒரு நடுக்கட்டில் சிக்க வைக்கும் நிலைக்கு கொண்டு செல்ல மாட்டோம் என்று இலங்கை அரசு ஏற்கனவே தெளிவுபடுத்தியுள்ளது. அதனால் தற்போதைக்கு பெரிய சிக்கல்கள் இல்லாமல் நிலைமை தொடர்கிறது. இருப்பினும் எந்த நேரத்திலும் சூழல் ஒரு பக்கம் அல்லது மறுபக்கம் சாயக்கூடிய அபாயமும் இருக்கிறது. இந்தியாவுக்கு மிக அருகில் அமைந்துள்ள நாடு என்பதால் சீனாவுக்கு இலங்கையில் அதிக ஆர்வம் இருப்பதும் ஏற்கனவே சீனா அங்கு பெரிய முதலீடுகளை செய்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இதேபோல் அமெரிக்காவுக்கும் இலங்கையில் தனிப்பட்ட நோக்கங்கள் நிச்சயம் உள்ளன. மாலத்தீவை எடுத்தால் ஒரு கட்டத்தில் இந்தியா மாலத்தீவு உறவு மிக மோசமான நிலையை அடைந்தது. அது இன்றைய இந்தியா வங்கதேச உறவுகளை நினைவூட்டும் வகையிலான ஒரு கட்டமாக இருந்தது. தற்போது அந்த உறவு மெதுவாக மீளும் பாதையில் சென்று கொண்டிருக்கிறது என்றாலும் வெளிப்படையாக காணப்படும் நல்லிணக்கத்தின் பின்னால் இன்னும் பல காயங்கள் ஆறாமலேயே உள்ளன. இந்தியா மாலத்தீவு உறவில் ஏற்பட்ட விரிசல்கள் எளிதில் மறையும் வகையிலானவை அல்ல. அதற்கு காரணமாக சர்வதேச சக்திகளின் தலையீடுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. வங்கதேசத்துடனான இந்தியாவின் உறவு தற்போது மிக மோசமான நிலைக்கு சென்றுள்ளது. சமீபத்தில் வடகிழக்கு மாநிலங்களை பற்றிய சில கருத்துக்கள் தொடர்பாக வங்கதேச உயர் ஆணையரை இந்தியா அழைத்து கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. இந்த விவகாரத்தை இந்தியா மிகவும் தீவிரமாக எடுத்துக் கொண்டுள்ளது என்பது அதிலிருந்தே தெரிகிறது. அதன் தொடர்ச்சியாக வங்கதேசத்தில் இந்தியா விசா வழங்கும் நடைமுறைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன.
இந்திய தூதரகங்களுக்கு வெளியே வங்கதேசத்தில் போராட்டங்களும் நடைபெறுகின்றன. அவை அனைத்தும் இந்தியா வங்கதேச உறவில் ஏற்பட்டுள்ள பதற்ற நிலையை வெளிப்படுத்துவதாக அமைகின்றன. இதற்கிடையில் பாகிஸ்தான், வங்கதேசம் மற்றும் சீனா இணைந்து ஒரு முக்கூட்டு சக்தியை உருவாக்க முடியுமா என்ற முயற்சிகளும் நடைபெற்று வருகின்றன. தெற்காசியாவில் இந்தியாவை ஓரம் கட்டிவிட்டு சீனாவை மையமாக வைத்து புதிய சக்தி கூட்டமைப்பை உருவாக்கும் நோக்கமே அதன் அடிப்படையாகும். ஆனால் அந்த முயற்சியில் நேபாளம் மற்றும் இலங்கை போன்ற நாடுகள் தயக்கத்துடன் இருப்பதால் இதுவரை அது முழுமையான வடிவம் பெறவில்லை. இருந்தாலும் வங்கதேசத்தை இந்தியாவிலிருந்து மேலும் விலகச் செய்து இந்தியாவுக்கு எதிரான ஒரு வலுவான சக்தியாக மாற்றுவது பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் விருப்பமாக உள்ளது. இந்த சூழலில் இந்தியாவுக்கு மிகப்பெரிய சவாலாக இருப்பது எல்லை தொடர்பான பாதுகாப்பு நிலைமையாகும். வங்கதேசத்துடன் இந்தியா மிக நீண்ட எல்லையை கொண்டுள்ளது. அதேபோல் சீனாவுடனும் பாகிஸ்தானுடனும் இந்தியா நீண்ட எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது. இதன் விளைவாக பாதுகாப்புத் துறையில் தற்போது செலவழித்து வரும் தொகையை விட பல மடங்கு அதிகமாக செலவிட வேண்டிய கட்டாயம் இந்தியாவிற்கு ஏற்படும். இராணுவ வலிமையை மேலும் வலுப்படுத்த வேண்டியதும் புதிய ஆயுதங்களை அதிக அளவில் உருவாக்க வேண்டியதுமான சூழல் உருவாக்கியுள்ளது. எதிர்காலத்தில் ஒரே நேரத்தில் 2 நாடுகளுடன் போர் என்ற நிலை மட்டுமல்ல, 3 நாடுகளுடன் மோதல் ஏற்படும் அபாயமும் கூட இருக்கிறது. அதற்கு மேலாக துருக்கியின் தலையீடும் ஒரு முக்கிய சவாலாக உருவெடுத்துள்ளது. துருக்கி பாகிஸ்தான், வங்கதேசம், மாலத்தீவு போன்ற நாடுகளில் செயல்பட்டு வருகிறது. இஸ்லாமிய ஆதிக்கத்தை உலகளவில் நிலைநாட்ட வேண்டும் என்ற துருக்கியின் நோக்கம் காஷ்மீர் உள்ளிட்ட விவகாரங்களில் அதன் தலையீட்டை அதிகரிக்கச் செய்கிறது. இந்தியாவுடனான நட்பை வளர்க்க வேண்டும் என்ற ஆர்வம் துருக்கிக்கு இல்லை. மாறாக இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டையே அது தொடர்ந்து எடுத்து வருகிறது. அமெரிக்காவையும் இந்த சூழலில் புறக்கணிக்க முடியாது. அமெரிக்கா இந்தியாவை நேரடியான பகைவனாக பார்க்கவில்லை என்றாலும் அதன் நோக்கங்கள் இந்தியாவுக்கு முழுமையாக சாதகமானவை அல்ல. சீனாவின் செல்வாக்கை குறைக்கும் நோக்கில் பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசம் போன்ற நாடுகளில் அமெரிக்கா தமது உறவுகளை வலுப்படுத்த முயற்சிக்கிறது. அதன் மூலம் சீனாவை கட்டுப்படுத்தலாம், அதே நேரம் இந்தியாவுக்கும் அழுத்தம் கொடுக்க முடியும் என்பது அமெரிக்காவின் கணக்காக உள்ளது. சீனா, பாகிஸ்தான், துருக்கி போன்ற நாடுகளின் நடவடிக்கைகள், அமெரிக்காவின் கணக்குகள், ஆயுத வர்த்தகத்தில் ஈடுபடும் சர்வதேச சக்திகளின் நலன்கள் என அனைத்தும் இந்தியாவை சுற்றி ஒரு அழுத்தமான சூழலை உருவாக்கியிருக்கின்றன. இத்தகைய சிக்கலான மற்றும் சவாலான காலத்தையும் கடந்து இந்தியா தன்னம்பிக்கையுடன் முன்னேறும் என்பதில் சந்தேகமில்லை. ஜெய்ஹிந்த்.